இன்றைய நாளிலும் நாம் ஆண்டவரிடத்தில் கேட்க வேண்டிய, ஆண்டவரே இது எனக்கு போதும் ஆண்டவரே, இதுவரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ வேண்டும் என்று கேட்கிற நாம் இப்பொழுது நாம் போதும் என்று சொல்லி கேட்க வேண்டிய மூன்றாவது காரியம் என்ன என்று சொல்லி பார்க்கும் பொழுது 2 கொரிந்தியர் 12வது அதிகாரம் 9வது வசனம். 2 கொரிந்தியர் 12வது அதிகாரம் 9வது வசனத்தை எடுத்தவங்க வாசிங்க.
அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன்.
ஆண்டவர் அடுத்தால் அவர் சொல்லுகிறாரு, எது உனக்கு போதும் என்று சொல்லி ஆண்டவரே சொல்றார். என்னது போதுமா நமக்கு அடுத்தால? என்னது போதும்?
கிருபை.
கிருபை. கிருபை.
கிருபை. முதல்ல தயவு போதும். ரெண்டாவது என் வாழ்க்கையில உம் நிமித்தம் வருகிற பாடு மட்டும் என் வாழ்க்கையில போதும். மற்ற பாடுகள் எனக்கு பலனை தராது. மற்ற பாடுகள் வந்து என்னுடைய வாழ்வை மாற்றாது. ஆனா கிறிஸ்து நிமித்தம் வருகிற பாடுகள் தான் எனக்கு பலனை கொண்டு வரும் என்பதை குறித்து ஆண்டவர் தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுத்தார். இன்றைய நாளிலும் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற மூன்றாவது போதும் என்கிற செயல்பாடு எது என்று சொன்னால் கிருபை போதும். ஏன் கிருபை போதும்னு ஆண்டவர் சொல்றாரு? எதனால நம்முடைய வாழ்க்கையில கிருபை நமக்கு ஆண்டவர் கிருபை பாட்டு படிக்கிறோம், கிருபை தாங்க ஏசப்பான்னு சொல்றோம். ஆனா ஆண்டவர் இந்த கிருபை போதும் என்று சொல்லி இருக்கிறாரே, இந்த கிருபையினால நமக்கு என்னதெல்லாம் கிடைக்கும்? அந்த வாசித்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பலம் பூரணமாய் விளங்கும். எதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில பலவீனமா இருக்கு இல்லையா? அநேக காரியங்களை நம்ம சொல்லலாம். எதெல்லாம் என்னை சோர்வுபடுத்துகிறதோ, எதெல்லாம் என்னை தனிமைப்படுத்துகிறதோ, எதெல்லாம் என்னை நெருக்குகிறதோ, அது எல்லாமே நம்முடைய வாழ்வில வருகிற பலவீனம். அந்த பலவீனத்துல தேவ பலன் நமக்கு கிடைக்கணும்னா இந்த கிருபை வேணும். அப்ப நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் இன்னைக்கு கற்றுக் கொடுத்த மிக முக்கியமான மூன்றாவது காரியம் என்னன்னா, ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவர் எனக்கு உங்களுடைய கிருபை தாங்க ஆண்டவரே, உங்களுடைய கிருபை எனக்கு போதும் ஆண்டவரே. கிருபை இருந்தா எல்லாத்தையும் நீங்க ஜெயிச்சிடலாம்.
தயவு பொறுத்தவரையில ஏற்கனவே நாம் செய்த பாவத்திலிருந்து விடுவிக்கப்படுவதற்காக இந்த தயவு தேவைப்படுகிறது. கிருபை நான் நடக்கிற வாழ்வில, நான் கடந்து செல்லுகிற வாழ்வில நமக்கு எதிராக சந்திக்கிற சில சூழ்நிலைகளை, பிரச்சனைகளை மேற்கொள்ளுவதற்கும் அதை எதிர்த்து நிற்பதற்கும் ஒரு தைரியம், ஒரு பலம் வேண்டுமானால் கிருபை வேணும். விளங்குதா உங்களுக்கு?
ஆ.
முன்பு செய்த பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு, கட்டை வைத்திருக்கிற பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு தேவ தயவு என் வாழ்க்கையில தேவைப்படுகிறது. ஆனா கிருபை நான் கரண்ட் சுச்சுவேஷன்ல அல்லது நான் சந்திக்கிற இப்பொழுது இந்த நாட்களில, சமீபமாக இன்றைய தினங்களில இப்படி ஒவ்வொரு நாளும் நான் தொடர்ந்து சந்தித்து வருகிற பாடுகளை, சோர்வுகளை, தனிமைகளை, பலவீனங்களை அதை மேற்கொள்ளணும்னா எனக்கு கிருபை வேணும். புரியுதா உங்களுக்கு?
ஆ.
ஒவ்வொரு நாளும் நான் சந்திக்கிற காரியங்கள் சில இடத்துல ஈஸியா ஜெயிச்சு போயிடுறோம், சில காரியங்களை என்னால ஜெயிக்க முடியல. அதனாலதான் ஆண்டவர்கிட்ட போராடுறோம், ஆண்டவரே இது என்னால முடியல, ஆண்டவரே இதை என்னால ஃபேஸ் பண்ண முடியல ஏசப்பா, நான் என்ன செய்வேன்? அதுக்குதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ கிருபையை கேளு. இன்னும் வசனத்தை வாசிங்க, உங்களுக்கு சுலபமாய் புரியும். ஆதியாகமம் 18வது அதிகாரம் 3வது வசனம். ஆதியாகமம் 18வது அதிகாரம் 3வது வசனம்.
ஆண்டவரே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் நீர் உமது அடியேனை விட்டு கடந்து போக வேண்டாம்.
வசனத்திலே வச்சுல, ஆண்டவரே உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் நீர் உமது அடியேனை விட்டு கடந்து போக வேண்டாம். அப்போ கிருபை கிடைச்சதுன்னா யார் நம்ம கூட இருப்பா?
ஆண்டவர்.
ஆண்டவர் நம்ம கூட இருக்க போது பிரச்சனை வராதுங்கள, பிரச்சனையை சுலபமாய் மேற்கொள்ள முடியும். விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
ஆண்டவர் கூட இன்னைக்கு நிறைய நேரம் நம்ம நினைக்கிறது அப்படிதான், ஆண்டவர் கூட இருந்தா எனக்கு பிரச்சனை வராதுன்னு நினைக்க கூடாது. புரியுதா?
ஆ.
தேவன் கூட இருக்கும் பிரச்சனை, தேவன் கூட இருக்கும், தேவ ஆவி கூட இருக்கும்போது சிம்சோனுக்கு எதிராக என்னது வந்து சிங்கம் வந்துதா இல்லையா?
வந்துச்சு.
இல்லையா? அப்ப தேவன் கூட இருக்கும் போது பாடு வரும், ஆனா மேற்கொள்ளாது. புரியுதா புரியலையா?
ஆ.
மேற்கொண்டுச்சா?
இல்லண்ணே.
சிம்சோன் கொண்டுதான்
இல்லண்ணே.
இல்ல. ஆண்டவர் கூட இருக்கும்போது கோலியாத்து வரத்தான் செய்வான். ஆண்டவர் கூட இருக்கும்போது செங்கடல் தடையாத்தான் வரும். ஆண்டவர் கூட இருக்கும்போது யோர்தான் தடையாதான் நிற்கும். ஆண்டவர் கூட இருக்கும் பொழுது எகிப்தின் சேனை, பார்வோன் சேனை நம்மளை பின்தொடரதான் செய்யும். நம்ம அதுல முதல்ல நாம் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம் மிக முக்கியமானது. உம்முடைய கிருபை என்னோடு இந்த இடத்துல இருக்குமானால், அதான் அழகா சொல்லுவோம், நீங்கள் எனக்கு கிருபை கிடைத்ததானால் நீர் உமது அடியானை விட்டு கடந்து போக வேண்டாம். கிருபை என்பது அவர் நம்ம கூட இருக்கிறது. அவர் நம்ம கூட இருக்கிறார். அப்ப அவர் கூட இருக்கிறதுக்கு கிருபையை கேட்கணும். கிருபைக்கு அர்த்தம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். தெரியுமா? கிருபைக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுமா?
தகுதி இல்லாதவர்களுக்கு கொடுக்கப்படுகிற ஒரு
பரிசு, வெகுமதின்னு சொல்ல. Very good, super. தகுதி உள்ளவனுக்கு அல்ல, தகுதி இல்லாதவனுக்கு. அப்ப நான் என்ன சொல்றேன், உம்முடைய கிருபை கேட்கும் போது, ஆண்டவரே நீர் என் கூட இருக்கிற அளவுக்கு எனக்கு தகுதி கிடையாது, ஆனா நீர் கூட இருந்தா என்னால தகுதி ஆக முடியும். வழங்குதா வழங்குதையா?
புரியுதுண்ணே.
நீங்க கூட இருக்கிற அளவுக்கு எனக்கு தகுதி இல்லை ஆண்டவரே, ஆனா நீங்க என் கூட வந்துட்டீங்கன்னா நான் தகுதி ஆயிடுவேன். அதுக்கு நான் கேட்கறது கிருபை. கிருபை ஆண்டவரே, உங்களுடைய கிருபை எனக்கு வேணும்னா நீங்க எனக்கு வேணும். ஏன்னா என்கிட்ட தகுதி இல்லை, ஆனா கிருபை மூலமாக அந்த தகுதியை நாம் பெற்றுக் கொள்கிறோம். விளங்குதா விளங்கலையா?
ஆ.
அவர் கூட இருக்கும்போது எதனாலும் நான் ஃபேஸ் பண்ணிடுவேன். கர்த்தர் கூட இருக்கும் பொழுது இருந்ததுனால தான் யோசேப்பால பாவத்தை ஜெயிக்க முடிஞ்சுச்சு. கர்த்தர் கூட இருக்கிறதுனால தான் தாவீதையால கோலியாத்தை ஜெயிக்க முடிஞ்சு. கர்த்தர் கூட இருந்ததுனால தான் மோசையால இஸ்ரேல் ஜனங்களை வழி நடத்த முடிஞ்சு. அப்ப அதற்கு ஒன்னே ஒரு காரியம், கிருபை. விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
கிருபை இருந்தா எதை வேணாலும் நம்மள சாதிக்கலாம். கிருபை இருந்தா எதை வேணாலும் நம்ம சாதிக்கலாம். நம்ம நிறைய நேரத்தை பிசாசு என்ன செய்யறான், கிருபை இருக்கிறதுனால நீ எவ்வளவு நாள் பாவம் செஞ்சுக்கோ, மன்னிப்பு கேட்டுக்கலாம். நீ கிருபைங்கிறது எதற்காக என்று சொன்னா நீ எதையும் சாதிக்கிறவனாய் மாறுவதற்காக. நீ எவ்வளவு வேணாலும் பாவம் செஞ்சுக்கிடலாங்கிறதுக்காக கிருபை கொடுக்கப்படவில்லை. வழங்குதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
இன்னைக்கு நிறைய பேர் தவறான ஒரு ராங்கான உபதேசம் செஞ்சிருக்க. நீ எதையும் செய்ய தகுதியானவனாய் உன்னை மாற்றுகிறது கிருபை. ஆனா நீ இன்னைக்கு உலகம் எப்படி நிறைய நேரத்துல இன்னைக்கு அநேக காரியங்கள் எப்படி சொல்லுது, கிருபை இருக்கிறனால நீ இவ்வளவு நாள் பாவம் பண்ணிக்கலாம், ஆண்டவர் உனக்கு மன்னிச்சிருவாரு, உன் ட்ராக்க மாத்துவான். உன் ட்ராக் அதுல கிருபை இருந்தா நீ எதை வேணாலும் சாதிக்கக்கூடிய நபர், எதை வேணாலும் சாதி. அதனாலதான் அந்த கிருபையினுடைய அனுபவத்தை, அதனுடைய கிருபையை நாம் அறிந்து ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்கணும். இன்னொரு வசனம் கூட வாசிங்க, ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை வாசிங்க.
உமது கண்களில் உமது அடியேனுக்கு கிருபை கிடைத்தது. என் பிராணனை காக்க தேவரீர் எனக்கு செய்த கிருபையை பெரிதாக விளங்க பண்ணினீர். மலைக்கு ஓடிப்போக என்னால் முடியாது, தீங்கு என்னை தொடரும், நான் மரித்து போவேன்.
விளங்குதா? இது லோத்து சொல்றார், ஒரு வார்த்தை அழகா சொல்றார், உமது கண்களில் உமது அடியனுக்கு கிருபை கிடைத்ததே, என் பிராணனை காக்க தேவரீர் எனக்கு செய்த கிருபையை பெரிதாக விளங்க பண்ணினீர். இந்த கிருபைனால நிறைய எக்ஸ்கியூஸ், அடுத்த நிறைய காரியங்களை நம்ம கேட்டுக்கலாம். ஆனா நம்ம மாற்றத்துக்காக தான் கேட்கணும், அதுக்காண்டி என் ஆதாயத்துக்காக கேட்கக்கூடாது. விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
தூக்குள்ள என்னை வழி நடத்துவதற்காக நம்ம ஆண்டவரை எப்படியாவது ஒரு விஷயம் எனக்கு இந்த கிருபை செய்யுங்கப்பான்னு கேட்கலாம். நான் பாவம் செய்வதற்காகவும் என் சுய லாபத்துக்காகவும் கிருபையை கேட்க கூடாது. அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். புரியுதா புரியலையா?
புரியுதுண்ணே.
ஏன்னா கிருபைங்கிறது இயேசு கிறிஸ்து நம்ம கூட இருப்பது. அவர் கூட இருக்கும்போது நான் பாவம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்காக நம்ம கிருபையை கேட்க கூடாது. பாவத்தை ஜெயிக்கிறதுக்கு தான் நான் கிருபை கேட்கணும். புரியுதா புரியலையா?
புரியுதுண்ணே.
பாவம் செய்ய அல்ல, எதற்காக? பாவத்தை ஜெயிக்க. அதுதான் கிருபை. அடுத்ததான் கேட்கணும். ஏன்னா கிருபை அவர் நம்ம கூட இருக்கிறது. அவர் கூட வச்சுக்கிட்டு நாம எவ்வளவு நாளும் பாவம் செஞ்சோம் அப்படிதான் சொல்லுவான். கிருபை இருக்கிறதுனால இது கிருபை காலம், நீ எவ்வளவு பாவம் செஞ்சாலும் ஆண்டவர் மன்னிச்சிருவாரு. கிருபைங்கிறது உன் கூட ஆண்டவர் இருப்பது. இது என் கூட இருக்கணும் ஆண்டவரே. ஆண்டவர் கூட இருந்தாதான் எல்லாத்துலயும் ஜெயிக்க முடியும். அதாவது நமக்கு இந்த கடைசி காலங்கள்ல நம்ம அதுக்கு முன்பதாக கூட நம்ம பார்த்தோம் இல்லையா, பாடுகள், கிறிஸ்துவின் ஒரு பாடுகள். அப்ப அதை ஜெயிக்கணும்னா இயேசு என் கூட இருக்கணும். அந்த விசேஷித்த பலன் எனக்கு வேணா ஆண்டவர் என் கூட இருக்கணும். அப்ப ஆண்டவர் இந்த கடைசி காலங்கள்ல இந்த கிருபையை அறிந்து நான் கேட்கணும், ஆண்டவரே இந்த உலகத்துல நான் பாவத்தை ஜெயிப்பதற்கு உடைய கிருபை எனக்கு தாங்க.
இந்த இடத்துல லோத்து அதான் சொல்ல காரியங்கள், என்னால அது முடியல ஆண்டவரே, ஆனா உம்முடைய கிருபை எனக்கு என் பிராணனை அன்றைக்கு சோதோம் கொமோரா பட்டணத்தாரோடு அவன் அழியக்கூடிய லோத்தை ஆண்டவர் என்ன செய்யறார்? கிருபையினால மீட்டெடுக்கிறார். இன்னைக்கு நம்மளையும் அந்த கிருபை மீட்டெடுத்திருக்கு. ஆண்டவர்ட்ட அதைத்தான் நம்ம கேட்கணும். ஆண்டவரே, உம்முடைய பலத்தினால இந்த உலகத்தை நான் ஜெயித்து நிற்பதற்கு எனக்கு கிருபை தாங்க. உம்முடைய பலத்தினால இந்த உலகத்தின் பாவங்களை ஜெயித்து போய் அந்த இடத்துல யோசேப்பை போல ஜெயித்து நிற்பதற்கு எனக்கு உம்முடைய கிருபையை தாங்க. எனக்கு எதிராக வருகிற பிசாசின் தந்திரங்களை கோலியாத்தை தாவீது எப்படி ஜெயித்தாரோ அதே போல ஜெயிக்கிறதுக்கு எனக்கு உம்முடைய கிருபையை தாங்க. இதற்காகத்தான் நான் ஆண்டவர்கிட்ட கிருபையை கேட்கணும். நம்ம இன்றைக்கு வரைக்கும் மன்னிக்கிறதுக்கு மட்டும்தான் கிருபையை கேட்கணும். ஒரு விஷயம் என் மேல கிருபையா இருக்கு ஆண்டவரே, இந்த இடத்துல என் பாவம் செஞ்சுட்டு ஆண்டவரே, என் மேல நீ கிருபை உள்ள ஆண்டவர் அல்லவா? கிருபை உன்னை ஜெயிக்க வைக்கிறது, உன்னை பாவம் செய்ய வைக்கிறதுக்கு அல்ல. நீ பாவம் செஞ்சு பாவம் செஞ்சு மன்னிப்பு கேட்கறதுக்காக கிருபை அல்ல. நாம் தவறா பயன்படுத்தி விடக்கூடாது கிருபைய. உன்னை ஜெயிக்க வைக்கிறது கிருபை, அதை நான் மறந்து விடக்கூடாது. இன்னொரு வசனம் கூட வாசிங்க. யாத்ராகமும் 33வது அதிகாரம் 16வது வசனம். யாத்ராகமும் 33:16.
எனக்கும் உமது ஜனங்களுக்கும் உம்முடைய கண்களிலே கிருபை கிடைத்ததென்பது எதினால் அறியப்படும்? நீர் எங்களோடே வருவதினாலல்லவா? இப்படியே பூமியின் மேலுள்ள ஜனங்களில் நானும் உம்முடைய ஜனங்களும் விசேஷித்தவர்கள் என்று விளங்கும் என்றான்.
கிருபைனா என்னன்னு உங்களுக்கு இதுல தெளிவா புரிஞ்சிருக்கும் இல்லையா? எனக்கும் உமது ஜனங்களுக்கும் உம்முடைய கண்களை கிருபை கிடைத்தது என்பது எதினால் அறியப்படும்? நீர் எங்களோட வருவதினால். புரியுதா புரியலையா?
ஆ.
கிருபை என்றால் தேவன் கூட இருப்பது. உண்மையா இல்லையா?
ஆ
புரியுதா?
ஆ.
அதனாலதான் அந்த காரியத்தை சொல்றாரு. இன்னைக்கு நம்ம ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறத நம்ம அறிஞ்சிருக்கிறோமான்னு பார்க்கணும். இந்த வார்த்தை அழகா சொல்லப்படுறது இல்லையா? மோசே சொல்ற ஒரு வார்த்தை, அழகான ஒரு வார்த்தை. எனக்கும் உமது ஜனங்களுக்கும் உம்முடைய கண்களிலே கிருபை கிடைத்தது என்பது எதினால் அறியப்படும்? நீர் எங்களோட வருவதினால் அல்லவா? நாம் விசேஷித்தவர்களாய் மாறுவதற்கு, நாம் விசேஷித்தவர்கள் என்பதை நாம் அறிவதற்கு இந்த கிருபை. ஆண்டவர் நம்ம கூட இருப்பதாய கிருபை. ஆண்டவர் நம்ம கூட இருந்துகிட்டு நம்ம இன்னும் பாவம் செஞ்சுக்கிட்டு பாவம் மன்னிப்பை பெற்றுக்கிட்டு, இந்த ஆண்டவரே நீ கிருபை தந்துட்டு அதனால நான் பாவத்தை செஞ்சுட்டு மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்க கேட்டு நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? கிருபையை தவறான வழியில பயன்படுத்துறது. கிருபை என்பது என் கூட இயேசு இருப்பது.
இப்ப நான் ஆண்டவர்கிட்ட எப்படி கேட்கணும்? எனக்கு கிருபை போதும். ஆண்டவர் கூட இருந்தா எல்லாத்தையும் ஜெயிச்சிடலாமா? ஜெயிக்க முடியாதா?
முடியும்.
முடியும். எந்த வேணாலும் ஃபேஸ் பண்ணலாம். மோசே கடல் செல்லும் போது அந்த கிருபை இருந்தது. கிருபை என்ன? வேற ஒன்றுமே இல்லை. என் இயேசு நம்ம கூட இருப்பது. அவர் கிருபை நிறைந்தவராய் நமக்குள்ள வாசம் பண்ணுகிறார். கிருபை நிறைந்தவராய் நம்மோடு கூட வாசம் பண்ணுகிறார் தான் வேத வசனம் சொல்லி. அப்ப அவர் நம்ம கூட இருப்பதான் கிருபை. ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே உம்முடைய கிருபை எனக்கு வேணாம். பாவம் செய்வதற்கு அல்ல ஆண்டவரே, பாவம் செய்து செய்து மன்னிப்பு கேட்கறதுக்காக கிருபை இல்ல ஆண்டவரே, பாவத்தை ஜெயிப்பதற்கு, பிசாசு ஜெயிப்பதற்கு எனக்கு அந்த கிருபையை தாங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்கணும். இன்னொரு வசனம் சங்கீதம் 90:14 வாசிங்க. சங்கீதம் 90வது சங்கீதம் 14வது வசனம்.
நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும்.
ரைட். எதுல திருப்தி ஆகணுமா?
கிருபை.
கிருபை. அதுல ஒரு வார்த்தை எப்படி கொடுத்துருங்க? ஸ்டார்டிங் வாசிங்க, ஆரம்பம் அந்த வார்த்தை.
நாங்கள் எங்கள் வாழ்நாள் எல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி.
ரைட், போதும். என்னைக்கெல்லாம் மகிழ்ந்து களி கூறணுமா?
வாழ்நாள் எல்லாம்.
வாழ்நாள் எல்லாம் ஒரு மனுஷன் மகிழ்ச்சியா இருக்க முடியுமா? இன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன். இன்றைக்கு வரைக்கும் நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க யாருமே மகிழ்ச்சியோடு இல்லை, ஒரு நாள் கூட நான் துக்கப்பட்டது இல்ல சொல்ல முடியுமா உங்களால?
முடியாது.
நான் ஒரு நாள் கவலைப்பட்டது இல்லை, ஒரு நாள் வேதனைப்பட்டது இல்லை, நான் ஒரு நாள் சோர்ந்து போனதில்லை சொல்ல முடியுமா? இன்னைக்கு நம்ம ஆண்டவரை தேடுறோம், நம்மளால சொல்ல முடியுமா? சொல்றீங்களா? இல்ல, நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நான் சோர்ந்து போனதில்லை, கவலைப்பட்டது இல்லை, வேதனைப்பட்டதில்லை, பயப்பட்டதில்லை சொல்லுவீங்களா? யாராவது உண்டா?
இல்ல.
இல்ல. ஆனாலும் நமக்கு பிரச்சனை வந்தாலும், பாடுகள் வந்தாலும், போராட்டங்கள் வந்தாலும் மகிழ்ச்சியை எதுவும் பறித்து கொள்ள முடியாது அப்படின்னு வேதமும் நம்ம கற்றுக் கொடுக்கு. அப்ப அந்த மகிழ்ச்சியை பறித்து கொள்ளாமல் இருக்கணும்னா எது எனக்கு தேவைப்படுது என்று சொல்லி வசனம் கற்றுக் கொடுக்கிறது.
கிருபை.
கிருபை.
புரியுதா உங்களுக்கு?
ஆனா.
எப்பா தேவன் இந்த பூமியில இருக்கும்போது அவர் கிருபையை கொடுத்திருக்கிறார். இந்த கிருபை கூட இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனை வந்தாலும் உன் மகிழ்ச்சியை தடை பண்ண முடியாது. நீ ஆண்டவரோடு இருக்கிற உறவுல உள்ள மகிழ்ச்சியை எதுவும் தடை பண்ண முடியாது. அந்த வசனத்தை கொஞ்சம் ஆழமா நம்ம சிந்தித்தாதான் அது புரியும். அதான் அழகா சொல்ல போறதுக்கு பாத்தீங்களா, நாங்கள் எங்கள் வாழ்நாள் எல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையில எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய கிருபை ஆண்டவர் என் கூட இருக்க உறுதிப்படுத்திட்டோம்னா, இயேசு கிறிஸ்து என் கூட இருக்கும்போது, இயேசு கிறிஸ்துவோடு நான் பேசும் பொழுது, இயேசு கிறிஸ்துவை நான் தரிசிக்கும் பொழுது நம்ம எந்த காரியத்தை குறித்து துக்கப்படுவோம்? எந்த காரியம் உன்னை வேதனைப்படுத்தும்? எந்த காரியம் உன்னை சோர்ந்து போக பண்ணும்? சொல்லுங்க பாக்க. புரியுதா உங்களுக்கு?
அப்போ ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறதை ஒரு மனுஷன் அறிந்திருக்கும் போது, கிருபை இருந்தால்தான் இயேசு என் கூட இருக்கிறத அறிய முடியும். கிருபை என்றால் இயேசு என் கூட இருப்பது. அப்ப அந்த கிருபையை நான் பெற்றிருக்கிறேனான்னு முத பாருங்க. அப்போ ஆண்டவர்ட்ட நம்ம இதுவரைக்கும் எது இல்லாமோ வேணும்னு கேட்டிருக்கோம். இன்னைக்கு ஆண்டவர்ட்ட கேட்க போறோம், எனக்கு உடைய கிருபை போதும். ஏன்னா எங்க வாழ்நாளெல்லாம் மகிழ்ந்து இருக்கும்படியா மகிழ்ச்சியை எதுவும் பறித்து கொள்ள முடியாதபடிக்கு எந்த மனுஷனும் எந்த பிசாசின் தந்திரங்களும் எந்த சூழ்நிலைகளும் என்னுடைய மகிழ்ச்சியை பறித்து கொள்ளாமல் இருக்க வேண்டுமானால் எனக்கு கிருபை வேணும். இப்ப கிருபை போதுமா, வேற எதுவும் வேணுமா?
கிருபை போதும்.
விளங்குதா உங்களுக்கு? ஏன்னா கிருபையை குறித்து நாம் அறிந்திருந்தால்தான் இந்த கிருபை எனக்கு வேணும்பா. இன்னைக்கு நிறைய நேரத்துல ஒரு ஸ்டெப்பு ஏறுதான், 4 ஸ்டெப்பு கீழே இறக்குற மாதிரி சூழ்நிலை போராட்டங்கள் நம்ம நெருக்கி கொண்டுட்டே வருது. என்ன செய்ய என்ன செய்ய ஆண்டவரே, ஒவ்வொரு பிரச்சனைக்கா நம்ம ஆண்டவர்ட்ட இது தாங்க ஆண்டவரே, இதுல பலன் தாங்க ஆண்டவரே, அதுல கிருபை தாங்கன்னு ஒவ்வொன்றா கேட்டுறேன். முத கிருபைனா என்னன்னு தெரிஞ்சு நீ கேட்டனா நம்முடைய வாழ்வில எந்த காரியமும் எந்த சூழ்நிலையும் எந்த ஒரு மனிதனும் நம்முடைய வாழ்வில எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் எத்தனை பாடுகள் வந்தாலும் சரி, நம்முடைய தேவனுக்குள் இருக்கிற மகிழ்ச்சியை ஒருவரும் அதை எடுத்து போட முடியாது. விளங்குதா உங்களுக்கு?
ஆமாண்ணா.
ஆண்டோடைய கரத்திலிருந்து நம்ம இருக்கிறதுனால ஒருவனும் அதை பறிக்க முடியாது. வாழ்நாள் எல்லாம் களி கூற முடியுமா? எப்படி அதெல்லாம் முடியுமா? அப்போ பாடு வருவ, பாடு வந்தா கூட உன்னோட மகிழ்ச்சியை பறித்து கொள்ள முடியாது. அளவுக்கு நம்மளை ஆண்டவர் நடத்த முடியும். அதற்கு தான் நம்ம கிருபை கேட்கணும். கடைசியா ஒரு வசனத்தை வாசித்து நம்ம ஜெபிக்கலாம். சங்கீதம் 94வது சங்கீதம் 18வது வசனத்தை வாசிங்க. சங்கீதம் 94:18.
என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது.
விளங்குதா? என் கால் சறுக்குகிறது என்று சொல்லும் போதே என்னுடைய கிருபை. அப்போ நீ ஒரு செகண்ட்ல கூட நீ பின்வாங்கி போக மாட்ட, நீ விழுந்து போகாதபடிக்கு உன்னுடைய தேவ கரம் உன்னை நடத்து, தேவ கரம் உன்னை நடத்துகிறத நம்ம பார்க்கணும். இன்னைக்கு நிறைய நேரத்துல எப்படி அவங்களால ஜெயிக்க முடியுது, இந்த பாவத்தை எப்படி அவங்க ஜெயிக்கிறாங்க? அந்த சொல்றோம், என் காலு சறுக்கல. ஏன் கிருபை அவங்க கூட இருக்கும்போது உடனே சொல்லி, ஏசப்பா அந்த இடத்துல என்னை சர்க்கிள் பண்றதுக்கு, ஏன்னா உன் கூட பக்கத்துல ஆண்டவர் இருக்கிறத நீ உணர்ற, ஆண்டரோடு நீ பேசிக்கிட்டே வர, உனக்கு எது பாவத்தை கொண்டு வரும்போது நீ சொல்லிடுவ, ஏசப்பா என்னை விழத்தள்ளுறதுக்கு கொண்டு வரான், உன்னுடைய கிருபை என்னை தாங்கும். அப்போ பாவத்தை ஜெயிக்க பண்ணுகிறது, என் மகிழ்ச்சியை பூரணமாக்குகிறது. அப்ப நான் எந்த சூழ்நிலையிலும் நான் ஜெயிக்கிறவனா நிற்க பண்றதுக்கு இந்த கிருபை என் கூட இருக்கு. அப்போ நம்ம ஆண்டவர்ட்ட நம்ம இந்த பூமியில வாழுகிற வரைக்கும் நாம் எதை கேட்கணும் ஆண்டவர்ட்ட போதும்னு, கிருபை போதும். ஏன்னா கிருபைக்குள்ள பலன் உங்களுக்கு தெரிஞ்சுட்டா கிருபையினாலே தேவன் கூட இருப்பது. கிருபை கூட இருக்கும்போது நீ பாவத்தை ஜெயிக்கிறவனாய் நீ மாறுகிறாய். எந்த சோர்வுகளும் பலவீனங்களும் நம்மை அல்லது நம்முடைய வாழ்வில் உள்ள சந்தோஷத்தை பறிக்க முடியாது. புரியுதா புரியலையா?
ஆண்ணா.
ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுத்தபடி நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்போம். ஆண்டவரே, என்னுடைய கிருபை எனக்கு போதும்பா, என் மகிழ்ச்சியை எதுவுமே எடுத்துக்கொள்ள முடியாதுங்கிறத நீங்க கற்றுக் கொடுத்தீங்க, அதுக்காக நன்றி என்று சொல்லுங்க. கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபம். கிருபை நிறைந்த அன்பு தகப்பனே, இந்த நல்ல நாள் பொழுதிற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாய் இந்த நாளிலும் நீர் எங்களோடு பேசினீங்க, நன்றி ஏசப்பா. ஒரு விஷயங்களை மன்னிங்க, பரிசுத்தப்படுத்துங்க. எங்களுடைய குறைகள் குற்றங்களை மன்னித்து உங்களுடைய சமூகத்துல நாங்கள் இதை கற்றுக் கொடுத்த வேத சத்தியத்தின்படி நாங்கள் நிலைத்திருக்க உதவி செய்யுங்கப்பா. எது எல்லாம் எங்களுடைய வாழ்க்கையில போதும் என்று சொல்லி கேட்கணும் என்று சொல்லி கற்றுக் கொடுத்தீங்க. முதல்ல தயவு, ரெண்டாவது முன் நிமித்தம் வருகிற பாடுகள், இன்றைய நாளிலும் மூன்றாவதாக கிருபை போதும் என்று சொல்லி நாம் கேட்கணும்னு சொல்லி கற்றுக் கொடுத்தீங்கப்பா. கிருபை என்றால் நம்ம கூட ஆண்டவர் கூட இருப்பதுதான் கிருபை. அவர் நம்ம கூட இருப்பதுதான் கிருபை. அவர் என் கூட இருக்கிறாருன்னா எதற்கு? என்னை ஜெயிக்க வைக்கிறது. ஒன்று என்னை ஜெயிக்க வைக்க, இன்னொன்னு எனக்குள்ளதை யாரும் பறிக்காமல் இருக்கு, அதுக்காகத்தான் இந்த கிருபை. இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் இன்னைக்கு தெளிவாதான் சொல்றார். ஒன்று என்னை ஜெயிக்க வைக்கிறதுக்காக. ஆண்டவரை கேளு, உங்களுடைய கிருபை எனக்கு வேணும். என்னை ஜெயிக்க வைக்க. இன்னொன்று எனக்குள்ளதை பறிக்காமல் இருக்க, எனக்குள்ளதை பறிக்காமல் இருக்க. இன்னைக்கு மகிழ்ச்சியை எத்தனை திருப்பு பிசாசு பறிக்கிறான், எத்தனை திருப்பு நம்முடைய மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் நீங்க பாத்தீங்கன்னா எத்தனையோ நேரம் துக்கம் வருது, சோர்வு வருது, கவலை வருது, பயம் வருது. இதனால உன் மகிழ்ச்சியை நாம் இழந்தது உண்மை. கிருபை ஆண்டவர் அதற்காக தான் கொடுத்தார். கிருபை நம்ம ஜெயிக்க வைக்கிறதுக்காக. கிருபைங்கிறது இயேசு நம்ம கூட இருப்பது. இது தெளிவா புரிஞ்சுக்கலங்க. எந்த காரியத்திலும் உன்னை ஜெயிக்க வைக்கணும், அதுக்காகத்தான் இந்த கிருபை கொடுத்திருக்கிறார். ரெண்டாவது, உனக்குள்ளத, உனக்கு ஆண்டவர் கொடுத்திருக்க மகிழ்ச்சிய யாரும் பறிக்க முடியாது. அதனாலதான் பவுல் சொல்றாரு, கர்த்தருக்கு எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் சொல்லி மறுபடியும் மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேங்கிற. ஏன்னா அந்த மகிழ்ச்சியை பறிக்கிறதுக்கு பிசாசு வர்ற. ஏன்னா நீ மகிழ்ச்சியை பறிச்சாச்சுன்னா நீ உன் காரியத்தை கர்த்தர் மேல உன்னை முழு கவனம் செலுத்த முடியாது. உன் மகிழ்ச்சி பறிக்கப்படும் பொழுது அதை குறித்தே நீ சிந்திச்சுட்டு இருப்ப. அதனாலதான் பிசாசனும் உனக்குள்ள மகிழ்ச்சியை பறிக்கிறான். ஆனா அந்த மகிழ்ச்சியை பறிக்கப்படாமல் இருக்கணும்னா அவருடைய கிருபை நமக்கு வேணும். அப்ப அது மட்டும் எனக்கு போதாண்டவரே, இது மட்டும் எனக்கு போதும். இந்த உலகத்துல நான் ஜெயிக்கிறவனாகவும் எனக்குள்ளதை என்றைக்கும் இழக்காதவனாகவும் இருக்கணும்னா கிருபை, இந்த கிருபையாகி ஆண்டவர் நம்ம கூட இருக்கணும் என்பதை இன்னைக்கு பேசினாங்க. அதற்கு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். கர்த்தர் இந்த வார்த்தையை நம்மளோடு பேசினாரே, ஆண்டவருக்கு முதலாம் நம் நன்றி சொல்லுவோம். அப்ப அந்த நாளிலும் நீங்க இவ்வளவு பெரிய சத்தியத்தை எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உம்முடைய பிரசன்னம் எங்களை வழி நடத்தட்டும். தடைகளை எல்லாவற்றையும் மாற்றி போட்டு உம்முடைய கிருபையில நாங்க நிலைத்திருப்பதற்கு, கிருபையை பெற்றுக் கொள்ளுவதற்கு எங்களை தகுதி உள்ள பிள்ளைகளாய் மாற்றுங்கப்பா. எல்லா பிள்ளைகளும் பெற்றுக்கொள்ளட்டும். ஒருவரும் இந்த கிருபையை இழந்து விடாதபடி இந்த கிருபையின் மூலமா ஜெயிக்கிற பிள்ளைகளாய், மகிழ்ச்சியோடு வாழுகிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரை கரம் தொட்டு ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதா, ஆமென்.